diyagama Lindula பிரதான வீதியின் புனரமைப்பு பணி கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. வீதியை விரிவுபடுத்தும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்ட நிலையில் diyagama ஆடல் தோட்டத்தை அண்மித்துள்ள பகுதியும் விரிவுபடுத்தப்பட்டது. எனினும் ஒரு சில காரணங்களால் இந்த அபிவிருத்தி பணி பத்து வருடங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளமையினால் இந்த வீதியை அண்மித்துள்ள சுமார் பத்து குடும்பங்களைச் சேர்ந்த அறுபது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீடுகளில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதுடன் வீடுகள் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறும் இந்த மக்கள் முன்னெடுக்கப்பட்ட அபிவிருத்தி பணிகளால் தாம் தற்போது பாரிய சவால்களை எதிர்கொள்வதாகவும் கவலை தெரிவிக்கின்றனர்.
கொஞ்ச நாள் போட்டாங்க. நாங்கள் ரோட்டு செஞ்சோம், கட்டுறோம் எல்லாம் செஞ்சு தாரேன். நாங்கள் அந்த ரோட்டு வெட்டினதுலேருந்து வீடெல்லாம் வெடிப்பு விழுந்து அறுபத்தி மூணில் கட்டின லயம் இது. அறுபத்தி மூணு எப்படா அந்த லயம் விழுகுன்னு சொல்லி எங்களுக்கே ஒரு அறிகுறியாக தான் இருக்குது.
நாங்க அந்த வங்கி ஓரத்துல தான் வீடெல்லாம் பெரும்பாலும் கட்டியிருக்கோம். ஆனா வீடு வந்து பாத்தீங்கன்னா இவங்க வெட்டிட்டு பாதியிலே விட்டுட்டு போயிட்டாங்க தானே. அதனால வந்து எங்களுக்கு பெரிய பாதிப்பு வந்து உண்டாகிருச்சு. வெடிப்பு வீடெல்லாம் வெடிக்க தொடங்கிருச்சு. உள்ளுக்கெல்லாம் நைட் நேரத்துல எங்களுக்கு இருக்க பயமா இருக்கு. ஏன்னா நாங்க கைப்புள்ளைய வச்சிருக்கோம் தானே. இதுக்கு வந்து ஒரு முடிவும் எங்களுக்கு வேணும்.
உரிய அதிகாரிகள் இது தொடர்பில் கவனம் செலுத்தி தமக்கான தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்பதே diyagama மக்களின் கோரிக்கையாகும்.